Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடையும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து எந்த விதமான உங்கள் ஹேருக்கு சைடு எஃபெக்ட் வரவே வராது. சிம்பிளாக வந்து ஒரு 2 பொருள் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து இந்த ஹேடை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேடையை எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 வந்து கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்குவோம். இது வந்து சளி ப்ராப்ளம் இருக்கவங்க தாராளமாக இந்த ஹேடையை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்து இந்த 2 பொருளை மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம், ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் வந்து நம்ம தண்ணி வந்து எடுத்து இருக்கும்போது இது அரை டம்ளராக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச கற்பூரவள்ளி இலையும் கருஞ்சீரகத்தையும் எல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலையை 1 2 பிச்சு போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா அந்த சாறு வந்து இறங்கும். இதில் வந்து கருஞ்சீரகத்தை நம்ம முழுசாகவே போட்டிருக்கோம், எதுவுமே பண்ணாமல் போட்டிருக்கோம். இதில் வந்து நமக்கு தேவைப்படுறது இதோட டிகேஷன் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். இப்போ சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி கற்பூரவள்ளியில் கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் கரகரப்பாக அரைங்க, இல்லை இடித்து போடுங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு டைமே இருக்காது. அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு ஹேர் டையை வந்து டக்குன்னு வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்மளுடைய ஹேரில் அப்ளை பண்ணணுங்கிறதுக்காக இது வந்து ஒரு லேசி ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். நம்ம சட்டுன்னு நம்ம செய்கிற ஹேர் டை எந்த விதமான ஒரு அதாவது நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்கணும்னு நமக்கு தேவை கிடையாது. அதனால் அதுக்காக தான் இந்த ஹேர் டை வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ கற்பூரவள்ளி இலையில் வந்து ஒரு மாதிரி டார்க் க்ரீன் கலர் வந்து இறங்கும். அதே சமயத்தில் கருஞ்சீரகமும் உங்களுக்கு தெரியும். அதில் இருக்கிற கருப்பு தன்மை வந்து அப்படியே வந்து அந்த கலரிங் வந்து இறங்கும். இப்போ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல கருமை நிறத்தில் ஒரு டிகாஷன் வந்து நமக்கு கிடைச்சிருங்க. இது நல்லா கொதித்து பாருங்க வந்துடுச்சு. இது வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் ஆகின பின்னாடி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கற்பூரவள்ளி இலை வந்து இப்போ உங்களுக்கு வந்து சளி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஒரு ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து ஏதாச்சும் இதை போட்ட உடனே வந்து வந்து ஃபீவரிஷ் ஆகிருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லைங்க. இந்த ஹேடை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதில் வந்து நம்ம எதுவுமே வந்துட்டு அந்த சாறை எடுக்கணும் அது இதுன்னு எதுவுமே கிடையாது. டைரெக்டாக நம்ம இதை செஞ்சு செய்கிறனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்க, இந்த ஹேடை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இப்போ இது நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டுற ஜல்லடையோ இல்லை ஏதாச்சும் ஒரு கிளாத் இருந்துச்சுன்னா அதில் வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்குவோங்க. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி இதுக்குன்னு தனி பாத்திரமாக நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து இந்த ஹேடையை நம்ம யூஸ் பண்ணிட்டு வேறு எதுக்குமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இதுக்குன்னே தனியாக வாங்கி வச்சுக்கோங்க.
இதை வந்து ஒரு இரும்பு கடாயில் வந்து நம்ம வடிகட்டி இருக்கிறோம். ஏன்னா இதை வந்து ஒரு 8 ஹவராச்சும் நம்ம வச்சுருக்கணும். ஸோ அதனால தான் நான் இரும்பு கடாயை வந்து எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வந்து பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த சாறை அப்படியே எடுத்துக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹென்னா பவுடர், மருதாணி பவுடர் வந்து 2 ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதே சமயத்தில் வந்துட்டு நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். அம்லா பவுடர். இப்போ இந்த 2 பவுடர் மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ ஹென்னா பவுடர் 2 ஸ்பூனும் நெல்லிக்காய் பவுடர் வந்து 1 ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்க்குறோம். இது வந்து கொஞ்சம் வந்து லிக்விடாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஓவர் நைட் அல்லது ஒரு 8 ஹவர் மட்டும் ரெஸ்ட்டில் வந்து விட்டுருங்க. இல்லாட்டி முடிஞ்சால் ஓவர் நைட் விடுங்க நல்லா. அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம அதை வந்து அப்படியே மூடி போட்டு நம்ம ரெஸ்ட்டில் விடுறோமோ அந்தளவுக்கு கருமை நிறம் வந்து கிடைக்குங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அம்லா பவுடரும் சரி ஹென்னா பவுடரும் சரி உங்களுக்கு வந்து முடிக்கு ரொம்பவே வந்து நல்லா கலரிங் கொடுக்கும். அதே சமயத்தில் அம்லா பவுடர்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாக்குங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லாவே ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சுருவோம். அதுக்கடுத்து 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து ஒரு டார்க்கு பிளாக்கில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஆனால் நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும், அதுதான் இப்போ நல்லா கவரேஜ் பண்ணி வச்சுருங்க, அதாவது கேப் இல்லாமல். அப்படி இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு நல்லா அப்படி கட்டி வச்சுருங்க. அப்போ நல்லா உங்களுக்கு ஏர் போகாமல் இருக்கும்போது நல்லா இந்த மாதிரி கலரிங் கிடைக்கும். கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும் இந்த ஹேர் டை. ஆனால் வந்து உங்களுக்கு நல்லா ஹேரில் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் நாளே நல்லா வந்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா உடனே வந்துட்டு மறுநாள் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இந்த ஹேர் டையை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள், கரு கருன்னு இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் சும்மா தான் ஹேர் வாஷ் பண்ணணும். ஒரு 1 ஹவர் விட்டுருங்க. நல்லா காஞ்ச பின்னாடி நல்லா ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும், ஹெட்டேக்கும் வராது. அதே சமயத்தில் சளியும் உங்களுக்கு இருந்துச்சுனாலும் இது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட் நிச்சயமாக பண்ணாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை இல்லை எனக்கு வந்து சேரவே சேராதுன்னா நீங்கள் 1 ஹவருங்கிறத வந்து ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் உங்களுடைய ஹேரில் வச்சுட்டு நீங்கள் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க சட்டுன்னு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது எப்போயுமே டவுன் பண்ணிவிட்டு ஹெட்டை வந்து டவுன் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பின்ன வந்து உங்களுடைய ஃபேஸில் படாமல் முக்கியமாக அது தான். அப்புறமா வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு மறுநாள் கூட நீங்கள் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணலாம். 2 or 3 days வந்து உங்களுக்கு விட முடிஞ்சிச்சு அப்படின்னா இன்னுமே நல்லாவே ஹேர் டை வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். அப்புறம் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹெர்பல் ஷாம்பு வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் வாட்டரோ இல்லை வந்து அந்த ஷாம்பில் வந்து இல்லை ரைஸ் வாட்டரோ எது இருக்கோ அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்போயுமே ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்படியே டைரெக்டாக எந்த ஷாம்பும் நீங்கள் டைரெக்டாக போடவே கூடாது. போடும்போது உங்களுடைய முடி எல்லாமே கொட்டிடும். அப்போ வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக நினைப்பீங்க ஹேர் டைனால தான் கொட்டிடுச்சோன்னு உங்களுக்கு இருக்கும். எந்த ஷாம்பாக இருந்தாலும் ஹெர்பல் ஷாம்பாக இருந்தாலும் கூட நீங்கள் அதில் ஏதோ ஒன்று வாட்டரு இந்த ரைஸ் வாட்டர் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே உங்களுடைய ஹேர் வந்து நல்லா சில்கியாக இருக்கும். அதே சமயத்தில் ஷைனிங்காக இருக்கும். முடியும் கொட்டவும் கொட்டாதுங்க. நிச்சயமாக வீட்டில் வந்து இந்த ஹேரையை ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.